இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நம்ம அதிமுக அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் திருச்செந்தூர் தொகுதியில எடப்பாடியார் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அந்த முழு செலவையும் சத்தியமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
உனக்கு சீட் கொடுத்தது யாரு? கடம்பூர் ராஜு இல்ல, எடப்பாடி சாமி. மேடையில் கடுகடுத்த அதிமுக மாஜி, முகம் கருத்து போன மருமகன். பரபரக்கும் தூத்துக்குடி அதிமுக.
முறையா செலவழிச்சா போதும். அதை விட்டுட்டு அப்படிலாம் பேச வேண்டாம். பேசுறத ஒழுங்கா பேசணும். இவரை வேட்பாளராகிறது கடம்பூர் ராஜா. அதை சொன்னா எவன் ஓட்டு போட மாட்டான். எடப்பாடியார் தான் உனக்கு தந்திருக்காரு.
தமிழக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமென முன்னணி அரசியல் கட்சி வேட்பாளர்கள் தீவிரமாய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் அதிமுக கட்சி சார்பில் வேட்பாளராக எலும்பு முறிவு வைத்தியர் சிவசாமி வேலுமணி என்பவர் களமிறங்கியுள்ளார். தொடர்ந்து சிவசாமி வேலுமணியை முன்னிறுத்தி அவரது கட்சியினர் அனல் பறக்க பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் தென் திருப்பேரையில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருமான சண்முகநாதன் கலந்து கொண்டார். இவர் தூத்துக்குடியில் களமிறக்கப்பட்ட அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியின் சொந்த மாமனார். தனது சொந்த மருமகனை மக்களவைத் தேர்தலில் இந்த முறை போட்டியிடுவதால் அமைச்சரை தனி கவனம் எடுத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தனது சொந்த மருமகனை மக்களவைத் தேர்தலில் இந்த முறை போட்டியிடுவதால் முன்னாள் அமைச்சரே தனி கவனம் எடுத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதையடுத்து திட்டமிட்டபடி அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் அதிமுக வேட்பாளரான தனது மருமகன் சிவசாமி வேலுமணியை அறிமுகம் செய்து உரையாற்றினார். முன்னதாக கட்சியினர் மத்தியில் கூட்டத்தில் பேசிய தூத்துக்குடி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி, நான் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் எம்எல்ஏ வேட்பாளராக போட்டியிடும் நபருக்கு தேர்தலுக்காக முழு செலவையும் நான் ஏற்பேன் என தாராள மனசுக்காரராக பேசினார். இதையடுத்து பேசிய முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன், வேட்பாளராகிய நீங்கள் முதலில் உங்களுக்கு வேட்பாளராக சீட் வாங்கி தந்தது முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுதான் என ஊர் முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இது நல்லதல்ல. உங்களுக்கு சீட் தந்தது தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி தான் கையெழுத்து போட்டு சீட் தந்தார் என கட்சியினர் முன்னிலையிலேயே வேட்பாளரும் தனது மருமகனுமான சிவசாமி வேலுமணியை மேடையில் கண்டித்தார். தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர், நீ என வேட்பாளரான மருமகனை குறிப்பிட்டு ஆணையை கிழிக்கவா பூனையை கிழிக்கவா ஆற்றை கடலில் விடவா என தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முன்பே நடக்கப் போவதை சிந்திக்க வேண்டாம் என கடுப்பில் பேசினார். இப்படி முன்னாள் அமைச்சரே வேட்பாளரை சாடி பேசுவதை கேட்ட கட்சியினர் என்ன நடக்கிறது என தெரியாமல் அதிர்ச்சியில் இருந்தனர். ஆனால் வேட்பாளரோ அறிமுக கூட்டத்தில் அமைச்சரின் பேச்சை கேட்டு அருகில் இருந்த கட்சி நிர்வாகியிடம் சிரித்து பேசி சமாளித்துள்ளார். ஆனால் தொடர்ந்து விரக்தியில் பேசிய முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் திடீரென இந்த மைக்கை பிடி என வேட்பாளரான சிவசாமி வேலுமணியிடம் மைக்கை கொடுத்துவிட்டு கடுப்பில் அமர்ந்ததாக அங்கிருந்த நிர்வாகிகள் சிலர் கூறுகின்றனர். அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே இந்த சம்பவம் நடைபெற்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் சொந்த மருமகன் என்றாலும் முன்னாள் அமைச்சரின் இந்த கடுகடுப்பான பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்ம அதிமுக அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் அந்த தொகுதியில வருகிற சட்டமன்ற தொகுதியில திருச்செந்தூர் தொகுதியில எடப்பாடியார் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அந்த முழு செலவையும் சத்தியமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
முறையா செலவழிச்சா போதும். அதை விட்டுட்டு கோழியை பிடிக்க முடியாம எங்க ஏதோ வானத்துல பறக்கிற போய் பிடிக்க போறேங்கிற கதையில அப்படிலாம் பேச வேண்டாம். பேசுறத ஒழுங்கா பேசணுங்கிறத இந்த நேரத்துக்கு சொல்லிக்கிறேன். பேசுற இடத்துல எடப்பாடியார் தான் ரெட்டலைக்கு தான் ஓட்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு. வேட்பாளருங்கிறது நான் எத்தனை பேர் வருவாங்க, அங்கே இருக்கிறவங்களும் திடீர்னு வருவாங்க, எல்லாருமே வேட்பாளராக வருவாங்க. உனக்கு வந்து எனக்கு தகப்ப மாதிரி கடம்பூராஜ் தான் எனக்கு சீட்டு வாங்கி தந்தாருன்னு சொல்லி பேசிக்கிட்டு அலைகிறார். அப்போ அந்த வார்த்தைகளெல்லாம் விடு. தகப்ப மாதிரி கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ஜாதகம் பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து இவரை வேட்பாளராக்குறது கடம்பூராஜ் தான். அதை சொன்னால் எவனும் ஓட்டு போட மாட்டான். எடப்பாடியார் தான் உனக்கு தந்திருக்காரு, எடப்பாடியார் தான் ரெட்டலை சின்னத்துக்குரிய படிவத்தில் கையெழுத்து போட்டு தந்திருக்காரு. இது ஒன்று தான் மனசுக்குள்ள வரணும். இங்கே இருக்கிற கழக தொண்டர்கள் யாருனாலும் சரி, ரெட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போடுற மக்கள் தான் இங்கே வந்திருக்காங்களே தவிர வேற யாருடைய எதுக்கும் வரல. நானே இந்த கட்சியை விட்டு போனாலும் என் கூட 4 பேர் கூட வரமாட்டான். நானே சுயேட்சா நின்னா கூட 5000 ஓட்டு வாங்க முடியாது. இதுதான் அதிமுகவுடைய நிலைமை. அதிமுக தொண்டர்கள் யாருக்குனாலும் இதுவரைக்கும் போனதில்லை, எங்கேயும் போனதில்லை. உண்மையான தொண்டர்கள் தான் இருக்காங்க. இடையில வந்தவங்க தான் போயிருக்காங்க. அதிமுக தான் ஓட்டு போடுறாங்க. எந்த தொண்டர்களும் கட்சி விட்டு போகல. அதுதான் ஓட்டு கேட்கறது, அதான் கேட்கணுமே தவிர வேற ஆணையை தெரிச்சுவேன், பூனையை தெரிச்சுவேன், கடல்ல ஆத்துல தண்ணி போச்சுன்னா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.